ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ் மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேய்பிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரு ஒம்பது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா வித விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய போழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்பிரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி ஏ தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நாமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தர்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயேனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டிரமம்னால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டமற்ற சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றத சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து அதை தவிர வந்து உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்கோசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்கிறார் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தம் நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் சிறு சிறு தளங்கள் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எப்படி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவா வெளிநாட்டிலிருந்து புதிய மூலதனம் வரக்கூடிய அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த ஆடிட்டர்ஸு அதை தவிர வந்து இந்த அசட் மேனேஜ்மெண்ட்ஸு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீசர்ஸு இலக்கியம் எழுதுகிறவா கதை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் கவிதைத்துறை கலைத்துறை இதில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆர்ட் டைரக்டர்ஸ் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து ஃபோட்டோகிராஃபி ஃபிலிம் ஃபோட்டோகிராஃபி அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலாம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் ஏன்னா தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் சிறு தடங்களுக்கு பிறகு பெரிய ஏ அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது இன்னும் விசேஷம் ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து இப்போ ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்க கூடிய வாய்ப்புக்கள் உண்டு திடீரென்று அதாவது நீங்கள் வாங்கி வச்சிருந்த லேண்ட் வந்து எதிர்பாராத விதமாக பல மடங்கு ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தே இல்லையானால் உங்களுடைய சத்தமாதிபதின்றவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனாலையும் பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் ஏழாம் அதிபதி அவரே அவருடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் நிச்சயமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பா ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் சூரிய பகவான் மற்றும் சுக்கர பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சு ஒம்பது அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுடைய பாகியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுக்கு எந்த விதமான தடங்கள் வந்தாலும் அந்த தடங்கள் தானாகவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரம் பார்த்த அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல அதாவது மூன்றாம் இடத்துல கார்த்தால ஒரு ஏழே முக்கால் வரலும் இருக்கார் அதற்கு பிறகு நான்காம் இடத்துக்கு போகிறார் நான்காம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதி காத்தால் ஏழை இருந்து இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் ஆகிறதுனால உங்கள் தாயாரின் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதி அறி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் விசேஷம் குடும்பத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் சிறு சிறு வாய்ப்புகள் உண்டு என செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது அந்த அளவு உசிதம் இல்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல போகும்பொழுது குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ரொம்ப கல்யாணமாய் ரொம்ப நாள் வந்து திருமணமாய் ரொம்ப நாள் வந்து குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கறவாறுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி சாய்ந்தரத்துலேருந்து ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் ஆறாம் இடத்தில் போகும்பொழுது சந்திர பகவான் நீச்சப்பட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு குடும்பாதிபதி ஆறாம் இடத்தில் நீச்சப்படுறதுனால வேலைக்காக வெளியூர் வழி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அதற்காக புதிய கடன் எட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வருது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்க குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அயகிரீவர் சோஸ்திரம் போய் சொல்லிட்டு செட்டி புண்ணியம் போய்ட்டு அயகிரீவர் பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக படிப்பில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் மறதி வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அது நல்லபடியாக மறதியும் போய் நல்லபடியாக ஹைக்ரிவர் அருள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது லோகாசமஸ்தாசுக்கு நோபவன் பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்